காரணமாக இருந்த ஒரு குலச்சத்துரு பயணப்பட்ட அப்போதே டிக்கெட் பரிசோதகர், பயணச்சீட்டு பரிசோதகர் ஒழுங்கான வேலையை திருவாரூரை சேர்ந்த அவர் செய்திருந்தால் கருணாநிதி என்கிற கருணாகம் இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கே வந்திருக்காது. அந்த கருணாகம் மட்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வராமல் இருந்திருந்தால் இந்த தத்தி ஸ்டாலின் எல்லாம் நமக்கு முதல்வராக அமைந்திருக்க வாய்ப்பே இல்லை. தத்தின்னு சொல்றதுனால என் மேல வழக்கு போட்டுறாதீங்க, உங்களுக்கு பேச்சுரிமையை கொடுக்க முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தால். தத்தி என்பது ஒரு சுளவு வார்த்தை தான், தமிழ் மக்கள் பயன்படுத்துகிற வார்த்தை தான். ஏன் ஐந்து முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திருவாரூர் கண்டெடுத்த திருமகன் ஐயா கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலினை சீமானின் தம்பியாகிய நான் தத்தி முட்டாள் என்கிறேன் என்றால் சிந்திச்சு பாருங்க. சமீபத்துல ஒரு காலை உணவு திட்டம் கருணா ஐயா ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைக்க போறாங்க. அந்த துவங்கி வைக்க போற நிகழ்வுல ஓ இதுதான் பொங்கலா அப்படின்னு வியப்பா கேட்கிறாரு. அதை கேட்டுட்டு அதை பீச்சாங்கையால அப்படி எடுத்து வாய் உள்ள போடுறாரு. அப்புறமா என்ன பண்றாரு, இன்னொரு கரண்டி எடுத்து அந்த நொட்டகையால அந்த குழம்ப அள்ளி குடிக்கிறாரு. அப்படி கைய தொட்டு கைய தொட்டு வாயை நல்லா வச்சு நக்கிறாரு. இந்த தத்தி நக்கிட்டு என்ன தெரியுமா பண்றாரு, குழந்தைகள் பயன்படுத்துவதற்காக வைத்திருக்கிற அந்த உணவுல உதறி விடுறாரு. அப்பேற்பட்ட முட்டாளுக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்ட மக்களாக தமிழ் சமூகத்தின் மக்கள் நாம் இருக்கிறோம். எந்த முட்டா பயலாச்சும் குழந்தைகள் உண்ணும் உணவை நாக்க போட்டு நக்கிட்டு அதுல உதறி விடுவானா? இந்த முட்டாள் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் உதறினார். சீமானின் பிள்ளை நான் சொல்றேன், போடுறா வழக்கு போடு, நீ செஞ்சியா இல்லையா? எந்த முட்டா பயலாச்சும் செய்வானா? அப்பேற்பட்ட அறிவிலிகளிடத்தில் தான் அன்னை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அவருக்கு என்ன தெரியும்? ஒரு இளவும் தெரியாது. ஸ்டாலினுக்கு சத்தியமா எதுவும் தெரியாது. உளவுத்துறை குறிப்பெடுத்துக்க, இதை நான் சொல்லல. ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாத ஆள் ஸ்டாலின் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கிற கருப்பு துண்டை போட்டுக்கொண்டு தெருவெல்லாம் முறுக்கி கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிற வை கோபால்சாமி என் சித்தப்பன் அவன் தான் சொன்னான், இவன் கருணாநிதி பெத்தெடுத்த ஒரு கூமுட்டை, இந்த முட்டைக்கு ஒரு இளவும் தெரியாதுன்னு சொன்னது அவரு. தமிழ்நாட்டின் ஒரு கவுன்சிலருக்கு கூட வெல்வதற்கு தகுதி இல்லாத ஆள் ஸ்டாலின், அவரை போய் முதலமைச்சராக்க போறீங்களான்னு கேட்டாரு ஒரு காலத்துல. ஆனால் மறுகாலத்துல திரு ஸ்டா தமிழகத்தின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே என்று நான் அழைக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லைன்னு சொன்னதும் அந்த முட்டாள் தான், இந்த வைகோங்கிற முட்டாள் தான். இந்த தற்குறிகளுடைய கூட்டணிக்குத்தான் தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் வாக்களித்து வலிமைப்படுத்தி இருக்கிறீர்கள். இவர்களிடத்திலே நீதி கேட்டு போராடுகிறீர்களே, எப்படி நீங்கள் வென்று விடுவீர்கள்? உங்களுடைய சொந்த கூட்டணியில் இருந்த மதுரையிலே மக்களின் உரிமைக்காக போராடிய அன்னை லீலாவதியை துள்ள துடிக்க பச்சை படுகொலை செய்த கொடியவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்ளையர்கள். இவன்கிட்ட நீதி கேட்டா என்ன கிடைக்கும்? ஒரு வெங்காயமும் கிடைக்காது நமக்கு. அப்படித்தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய வளர்ச்சிக்காக களத்தில் நின்று போராடுகிற கருப்பு நகரத்தினுடைய வைரம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாட்டின் மாநில தலைவரை வெட்டி கொல்றான். பட்ட பகல்ல அவர் வீட்டு வாசல்ல நின்னு வெட்டி கொல்றான். சட்டம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இந்த வெக்கங்கட்ட கூவ ஆக்கங்கட்ட ஸ்டாலின் சொல்றாரு, இரும்பு கரங்களை கொண்டு ஒடுக்கும்னு. எந்த இரும்பு கரத்தை கொண்டு எதை ஒடுக்கி இருக்க நீ? எதை ஒடுக்கி இருக்க? ஒன்னுத்தையும் ஒடுக்க மாட்ட. ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள் எவனாச்சும் தெருவோரமா தள்ளு வண்டியில கடை போட்டுட்டான்னா அவனை தூக்கி விடும் போலீஸ். இந்த கருணாநிதி பேர்ல நுழைவாயில், அதுக்கு கீழே ஒரு தள்ளுவண்டி போட்டுட்டு ஒரு பழ வண்டி வச்சு ஒருத்தன் வித்துட்டான்னா அவனை புடுங்கி உள்ள அள்ளி எறியும். ஆனால் ஒரு நாட்டை, ஒரு மாநிலத்தினுடைய தலைவர், ஒரு இந்திய தேசிய கட்சியினுடைய தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொல்றான். கேட்க நாதி இல்ல, கேட்க நாதி இல்ல. அண்ணன் பன்னீர்செல்வத்தை வெட்டி கொல்றான். அரசியல் படுகொலைகள் நடக்கிறது. இந்த திமுக அதிகாரத்திற்கு வந்தாலே தமிழ்நாடு சுடுகாடாக மாறும், மாறும். காரணம் என்ன? ஒரு இயங்கியல் கோட்பாடு இல்லாத, திறமை இல்லாத, திராணி இல்லாத, பேராண்மை இல்லாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஒரு இளவும் தெரியாது அவருக்கு, எதுவும் தெரியாது. எழுதி கொடுத்ததை படிப்பார், அதையும் தப்பா படிப்பார். ஆனா இந்த முட்டா பயலோ சொல்லுவாங்க, திராவிடம் வந்துதான் தமிழர்களை படிக்க வச்சது, பெரியார் வந்துதான் தமிழர்களை படிக்க வைத்தார், கருணாநிதி வந்துதான் தமிழர்களை படிக்க வைத்தார்மா. ஏண்டா கருணாநிதி வந்து படிக்க எங்களை படிக்க வச்சாரு? அவர் மகன் ஸ்டாலினை பார்த்தாச்சும் ஒழுங்கா படிக்க வச்சிருக்கணும்ல, பார்த்தாச்சும். சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டில் இருக்கிற அவலங்கள் அனைத்திற்கும் காரணம் திமுக. இங்க இருக்கிற அட்டூழியங்கள், அராஜகங்கள் அனைத்திற்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதனுடைய வேரெல்லாம் தேடி போனீங்கன்னா திமுக தான் போய் முடியும். முடிச்சுட்டான். ஆனா கூட்டணியில் ஒரு கட்சி இருக்கு, நாங்கள் சிறுத்தைகள், சீறி எழுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போங்கிறான். மண்டி போட்டுக்கிட்டு நிக்கிறான் அங்க போய் நின்னுக்கிட்டு, மண்டி போட்டுக்கிட்டு. சமீபத்தில் அந்த கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்னன்னு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போராட்ட களத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என்று பணம் கொடுத்து அழைப்பார்கள், சிறுத்தைகள் யாரும் பங்கேற்காதீர்கள்ங்கிறாரு. யோசிச்சுப்பார், நீ யோசிச்சுப்பார், எப்பேற்பட்ட கூட்டணி இவங்க அமைச்சிருக்காங்கிறத யோசிச்சுப்பார். யார் ஆம்ஸ்ட்ராங்? ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அவன் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எனக்காக பேசிய தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். நான் ஆம்ஸ்ட்ராங் பிறந்த சமூகத்தின் பிரதிநிதி அல்ல, ஆனால் எனக்காக உரிமையை பேசிய வரலாற்று பெருந்தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். படையாட்சியினுடைய ஒற்றுமையையும் பறையர் சமூகத்தின் ஒற்றுமையும் தேவர் சமூகத்தின் ஒற்றுமையும் தேவேந்திர சமூகத்தின் ஒற்றுமையையும் பேசினார் என்பதற்காகவே இந்த திராவிட திருட்டு கும்பலின் அலட்சியத்தால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப என்ன பண்ணிருக்கிறான் அந்த கூட்டணியில் இருக்கிற கொடியவர்கள்? ஏந்திரிச்சு வந்திருக்கணுமா இல்லையா? போராடி இருக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வச்சிருக்கணுமா இல்லையா? நீ தானே சொன்ன திமிரி எழு, திருப்பி எழு, அடங்காதே, அத்துமீறுன்னு. மயிராடா புடுங்குறீங்க அவனோட சேர்ந்து நின்னுக்கிட்டு. நீ அமைதியா இருக்கிறது கூட பிரச்சனை இல்ல, போராடுகிற அண்ணன் மரியாதைக்குரிய திரைப்பட இயக்குனர் போற்றுதலுக்குரிய அண்ணன் அவர் பேர் என்ன? ரஞ்சித். ரஞ்சித் அவர்கள், நீலம் பவுண்டேஷனுடைய நிறுவனர் அவர்கள், அவர்களை சங்கிங்கிறான்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை செயலாளர் ஒருத்தன். யார் அண்ணன் ரஞ்சித் அவர்கள்? இந்த மண்ணின் உரிமைக்காக தானா எங்கள்கிட்ட எங்களோட அவரோட அவருக்கும் எனக்கும் கருத்தியல் முரண்டு இருக்கு. ஆனாலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்காக நீதி கேட்டு நேற்று சென்னை மாநகரிலே பேரணி நடத்துகிறார். அந்த பேரணியில் சிறுத்தைகள் யாரும் கலந்து கொள்ளக் கூடாதுங்கிறான். வெக்கமா இல்ல? வெக்கம் இல்ல? சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் செய்துவிட்டு ரத்தம் குடிக்கிறது திராவிடம். அதற்கு அடுப்படி வேலை பார்க்கிற, அடிமை வேலை பார்க்கிற, அடிமை சேவகம் வேலை பார்க்கிற வெக்கமா இல்ல உனக்கு? இதுல பேரு வேற, மீசையை பெருசா வச்சுக்கிறது வெங்காயங்களா? இந்த இந்த கூட்டணிகளை, இந்த திராவிடத்தை தமிழ் தேசிய நிலத்தில் இருந்து அப்புறப்படுத்த போகிற மகத்தான தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். இன்று தமிழ்நாடெங்கும் போராட்டம், எவனோடும் கூட்டணி சேர்ந்தல்ல, தமிழ் தேசிய இனத்தின் பெருமைக்குரிய குடியாக இருக்கிற, தமிழ் தேசிய இனத்தின் கொடியாக இருக்கிற எங்கள் பாட்டன் ராஜேந்திர சோழனும் அருண்மொழி சோழனும் தாங்கி பிடித்த புலிக்கொடியை தாங்கிக் கொண்டு தமிழ்நாட்டின் தலைநகரங்கள் எல்லா இடங்களிலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிதான். அவர்களுடைய படுகொலையை கண்டித்து தினந்தோறும் அறிக்கைகளை கொடுத்து கொண்டு தன் தம்பிகளை போராட வைத்திருக்கிற தலைவன் அண்ணன் சீமான் தான். ஆனா இவனை சாதி தலைவர்மா, சீமான் என்ன சாதி? சீமான் பேசும்போது காது வெடிக்குதே, அவன் நம்ம சாதியா இருப்பானோ? இல்ல அவன் கருப்பா இருப்பான், அவன் நம்ம சாதியா இருப்பானோ? வெக்கங்கெட்ட சாதி வெறி பிடித்த நாய்களே, அவன் தமிழ் தேசிய இனத்தின் மகன். அதனால்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட உடனேயே தன் தம்பிகளை படை பரிவாரமாக அமைத்து தமிழகத்தின் தெருக்களெங்கும் அந்த கொலைக்கு நீதி கேட்டு நிற்கிறான். ஆனா இவன் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி என்று கூறிக்கொண்டு கூட்டணியில் நிற்கிற இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? யாரும் பேசாத, யாரும் போராட்டத்திற்கு அழைத்தால் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல. முன்னாள் மரியாதைக்குரிய அம்மா மாயாவதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள், அவங்க வந்து நின்னு சொல்லிட்டு போறாங்க தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு. இதை விட கேவலம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எவனாச்சும் பட்டயம் கொடுப்பானா? வெக்கம் இல்லையா? அது சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு அட்டூழியங்கள் அநியாயங்கள் நடக்கிற ஆட்சியாக ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது. தமிழ்நாட்டின் தெருக்கள் தோறும் சாராயம் வெள்ளமாக.